A particle is projected vertically upward from a point on the ground. It takes time t1 to reach a point A at a height h above the ground. It continues to move and take a time t2 to reach the ground. Find height and h height and maximum height and velocity of a maximum height. இப்போ என்ன சொல்றாங்க, ஒரு பார்ட்டிக்கலை வந்து வெர்டிக்கலாக அப்படியே மேல் நோக்கி எறிகிறாங்க. ஒரு பாயிண்ட்ல கிரவுண்ட்ல இருந்து, இப்போ தரையிலிருந்து ஒரு பொருளை நம்ம என்ன பண்றோம், மேல் நோக்கி எறிகிறோம் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ ஒரு பொருளை தரையிலிருந்து மேல் நோக்கி எறிகிறோம். எரியும் போது மேல் நோக்கி போகுமா, போய் பெரும உயரத்தை அடையும், அடைந்து அப்படியே திருப்பி கீழ் நோக்கி வரும். சரிங்களா? ஒரு ஹச் உயரத்தை வச்சுக்கலாம். இந்த ஹச் உயரத்தை ஏன்னு வச்சுக்கலாம், இங்கே ஓன்னு வச்சுக்கலாம், இந்த இடம் பின்னு வச்சுக்கலாம். திருப்பி இதே இது ஏன்னு வச்சுக்கலாம். அதே உயரத்துக்கு வரும்போது ஏன்னு வச்சுக்கலாம். சரிங்களா? பாருங்க, ஹச், இது ஹச் மேக்ஸ், H மேக்ஸாக இருக்கும். சரிங்களா? இப்போ ஓலேருந்து ஏக்கு போகுது, அதாவது கிரவுண்ட்ல இருந்து ஏக்கு போகிறதுல எவ்வளோ தூரம், எவ்வளோ டிஸ்டன்ஸ் போகுது? ஹச் டிஸ்டன்ஸ் போகுது. H is equal to U T1 time எடுத்துக்குது. எவ்வளோ டைம் எடுத்துக்குதுன்னா T1 time எடுத்துக்குது. இந்த இடத்துக்கு வர்றதுக்கு T1 time எடுத்துக்குது. ஸோ ஏ ஓ டு ஏக்கு O to A, O to A time taken T1. அப்போ எவ்வளோ டைம் எடுத்துக்குதுன்னா T1 time எடுத்துக்குது. H is equal to UT minus half G T1 square. ஏன் மைனஸ் போடுறோம்? இனிஷியலாக இங்கே திசை வேகம் அப்வேர்டில் இருக்கையில ஜி முடுக்கம் டவுன்வர்டாக இருக்குது. ஸோ அதனால் பார்த்தா போட்டாச்சு. ஸோ இப்போ நமக்கு இதான் ஹச் உயரம். பெருமை இப்போ வந்து இங்கே போகிறதுக்கு ஹச் உயரத்துக்கு போகிறதுக்கு T1. அப்போ இங்கேருந்து முன்ன கணக்கில் என்ன சொல்லியிருக்காங்க? The particle is projected vertically upward from a point on the ground. It takes the time to reach a point A at a height h and above the ground, and it continues to move, and the time taken t to reach the ground. அப்போ இங்கேருந்து இங்கே போகிறதுக்கு T1, இங்கேருந்து இங்கே வர்றதுக்கு T2 time. சரிங்களா? அப்போ ஏலேருந்து பி வழியாக ஓக்கு வர்றதுக்கு, கிரவுண்டுக்கு வர்றதுக்கு, ஏலேருந்து பி வழியா எதுக்கு வர்றது? கிரவுண்டுக்கு வர்றதுக்கு எவ்வளோ டைம்? T2 time எடுத்துக்குது. அப்போ T1 plus T2 தான் மொத்தமாக இந்த ஃப்ளைட் டைமாக இருக்குது. சரிங்களா? இங்கேருந்து எரிஞ்சு எதையுமே எரிஞ்சு கீழ் நோக்கி வரதை வந்து விழறதுக்கு வரைக்கும் எவ்வளோ டைம் எடுத்துக்கிச்சு? இவ்வளோ டைம் எடுத்துக்கிச்சு. அப்போ அந்த நேரத்தில் அப்போ பொசிஷன் வந்து ஹச் வந்து 0 போட்டோம்னா இந்த 0 பொசிஷன் ஆகிறதுக்கு எவ்வளோ டைம் எடுத்துக்கும்? T1 plus T2 time எடுத்துக்கும். ஸோ அதே ஃபார்முலாவில் ஹச் ஈக்குவல் டு 0ன்னு போடலாம். H is equal to UT plus half AT ஸ்கொயரில் நான் ஹச்சை வந்து 0 போடுறேன். அப்போ வந்து எனக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா 0 ஈக்குவல் டு you வந்து டி மொத்த டைம் வந்து T1 plus T2. மொத்தமாக T1 T2 time முடிக்கல இது கிரவுண்டில் வந்து விழுந்துடும். அப்போது அதோட பொசிஷன் வந்து 0, அதனால் அப்படி போட்டிருக்கோம். Half G T1 plus T2 whole square. சரிங்களா? இப்போ நம்ம இதை என்ன பண்ணலாம்? நம்ம you equal to எவ்வளோன்னு கண்டுபிடிச்சிடலாம். அதில் இந்த இது ஆக்சுவலாக இந்த ஃபார்முலாவில் நம்ம மைனஸ் போடணும். ஏன் மைனஸ் போடணும் தெரியும்.
ஏன்னா முன்னாடியே சொன்னது தான், யூ வந்து இந்த அப்வேர்டுங்கும்போது ஜி வந்து downward, initial velocity upward, g gravity downward. So அது மாதிரி. ஸோ இங்கே வந்து g by 2 t1 plus t2 whole square equal to u of t1 plus t2. இப்போ நாம் இங்கே ஸ்கொயரை கேன்சல் பண்ணிடலாம், இங்கே எதை கேன்சல் பண்ணிடலாம். இப்போ u equal to g by 2 t1 plus t2ன்னு தெரியுது. இப்போ யூ வந்து கண்டுபிடிச்சாச்சு. இப்போ இனிஷியல் வெலாசிட்டி கண்டுபிடிச்சாச்சு. இப்போ யூ கண்டுபிடிச்சனால நம்ம ஃபார்முலா O to A formula எடுத்துக்கோங்க. O to ஏல என்ன ஃபார்முலா பார்த்தோம்? H is equal to u t1 minus half g t1 ஸ்கொயர்னு பார்த்தோம். இந்த யூ வந்து இதுக்கு ரீப்ளேஸ் பண்ணுங்கள். G by 2 t1 plus t2 into t1 minus half g t1 square. அப்போ இங்கேயும் பார்த்தாங்கன்னா அப்போ பாருங்கள், இங்கே ஒரு இது கேன்சல் ஆகும். G by 2 t1 t1 square இதை மல்டிப்ளை பண்ணால் அதுக்கப்புறம் g by 2 t2 t1ன்னு வரும். ஸோ மைனஸ் ஜி பை 2 இந்த இது t1 square. அப்போ பாருங்கள், நார்மலாக இது கேன்சல் ஆகுமா? கேன்சல் ஆகிடுச்சுன்னா ஹச் வந்துடும். ஹச் வந்து என்ன? ஹச் வந்து கிடச்சிருச்சு. H is equal to g by 2 t2 t1 அப்படின்னு கிடச்சிருக்கு. ஸோ இப்போ நமக்கு ஹச் தெரிகிறது. அப்போ மேக்ஸிமம் ஹைட் என்னன்னு கண்டுபிடிக்கணும். மேக்ஸிமம் ஹைட்டில் வி ஸ்கொயர், மேக்ஸிமம் ஹைட் என்னது? ஆல்ரெடி சொன்ன மாதிரி v square equal to u square minus 2 g maximum height h max. H மேக்ஸில் கண்டிப்பாக அது 0. அப்போ 0 u square minus 2 g h max. U தான் தெரியும் நமக்கு. யூவை சப்ஸ்டியூட் பண்ணுங்க. யூ என்ன? G by 2 g by 2 t1 plus t2 whole square minus 2g h max அப்படின்னு வருது. இதை இங்கே கொண்டு போயிருங்க. G by 4 t1 plus t2 whole square minus ஒரு இதை இங்கே ஸ்கொயர் கொடுத்து இது கொண்டு போயிட்டேன். Minus 2 g h max வரும். ஸோ இந்த ஜியை கேன்சல் அவுட் பண்ணலாம். ஜி ஜி கேன்சல் அவுட். அப்புறம் ரிமைனிங் என்ன வருது அப்படின்னா இந்த 2 இங்கே கொண்டு வந்துருங்க.
ஆக்சுவலாக இங்கே ஜி ஸ்கொயர்டு வரணும், ஸ்கொயர் தான் கேன்சல் ஆகும். அப்போ ரிமைனிங் ஜி மட்டும் வரும் இங்கே. அப்போ ஜி பை 8, இந்த 2 இங்கிட்ட வந்துச்சுன்னா மல்டிப்ளை பண்ணிக்கலாம். ஸோ 2 வந்து இங்கே வந்துச்சுன்னா 4ஓட மல்டிப்ளை ஆகிடும். இப்போ T1 plus T2 the whole square equal to H max. சரிங்களா? ஈஸியாக இப்படி கிடைச்சிருது. அப்போ ஹச் மேக்ஸ் கண்டுபிடிச்சாச்சு. ஹச் மேக்ஸ் தெரியும், ஹச் மேக்ஸ் தெரியும். அப்போ வி தெரியும், யூ தெரியும்னா நம்ம என்ன கண்டுபிடிக்கலாம்? வி கண்டுபிடிக்கலாம். எந்த டைமில் ஹிட் ஆகிற வெலாசிட்டி we கண்டுபிடிக்கலாம். ஹிட் ஆகல வெலாசிட்டி என்னன்னா டைம் டேக்கன் வந்து T1 plus T2 time எடுத்திருக்கோம். சரிங்களா? மொத்த டைம் T1 T2 எடுக்கையில் கிரவுண்டில் வந்து விழும் அந்த வெலாசிட்டி we ஹிட்னு வச்சுக்கலாம். அப்போ சரியா ரைட்டுங்களா? அப்போ U V equal U plus AT, time taken T வந்து இவ்வளோ ஜி பை 2. ஸோ இப்போ இதுலேருந்து நம்ம ஹிட் ஆகிற வெலாசிட்டியை எவ்வளோ வேகத்தில் ஹிட் ஆகுது கிரவுண்டில் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிடலாம். சரிங்களா? கணக்கில் என்ன கேட்டிருக்காங்கன்னா வெலாசிட்டி அட் ஹாஃப் ஆஃப் ஹைட்டுன்னு சொல்கிறாங்க. அப்போ ஹச் மேக்ஸோட பாதி. சரிங்களா? அப்போ நம்ம ஃபார்முலா எழுதிக்கலாம். V square equal to U square minus 2 G H H max by 2ன்னு எழுதிக்கலாம். ஸோ அப்போ நம்ம எவ்வளோன்னு கண்டுபிடிக்கலாம். யூ வந்து நமக்கு தெரியும். யூ வந்து G by 2 T1 plus T2 whole ஸ்கொயர்னு எழுதிக்கலாம். ஸோ you நமக்கு முன்னாடியே கண்டுபிடிச்சிருக்கோம், அதனால் அப்படி எழுதியாச்சு. Minus 2 G H max. H max நம்ம கண்டுபிடிச்சாச்சு. ஸோ இந்த 2 கேன்சல் அவுட் பண்ணிடலாம். அதனால ஹச் மேக்ஸ் முன்னாடியே கண்டுபிடிச்சாச்சு. அப்போ ஜி ஹச் மேக்ஸ் முன்னாடியே கண்டுபிடிச்சனால G square by 4 T1 plus T2 the whole square minus G H max என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? G by 8, G by 8ன்னு கண்டுபிடிச்சிருக்கோமா? G by 8 T1 plus T2 whole ஸ்கொயர்னு கண்டுபிடிச்சிருக்கோம். So G G G square ஆயிரும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா V equal to G square by 4 T1 T2 the whole square minus G square by 8 T1 plus T2 the whole square. இங்கே இது மைனஸ் பண்ணோன்னா நமக்கு என்ன கிடைக்குது அப்படி பார்க்கலாம். ஸோ எல்லாமே வி ஸ்கொயர் தான். வி ஸ்கொயர் விட்டாச்சு. ஸோ வி ஸ்கொயர் விட்டாச்சு. இதில் வந்து இதை மைனஸ் பண்ணுங்கள் ஃபஸ்ட்டு. என்னது? ஸோ எல்லாமே காமனாக இருக்குது. G square T1 T2 the whole square of 1 by 4 minus 1 by 8. அப்போ வி ஸ்கொயர் இது. இதெல்லாமே என்ன பண்ணலாம்? 8 minus 4 divided by 8 4 are 36. அப்போ 4 by 36. அப்போ என்ன வருது? இங்கே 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 2 வரும், இங்கே 8 4 ஆர் வரும். சரிங்களா? அப்போ 8 4 ஆர் நம்ம எப்படி எழுதலாம்? 4 கேன்சல் அவுட் பண்ணால் 1 by 8 வருது. அப்போ 2 √2 வரும். ஸோ ஸ்கொயர் எடுத்தோம்னா we equal எல்லாத்துக்குமே ஸ்கொயர் எடுத்தோம்னா இது ஜி, இது T1 plus T2. நான் ரெண்டு தடவை இருக்கு, ஒரு தடவை எழுதலாம். இது ஸ்கொயர் ரெண்டு தடவை இருக்கிறதுக்கு ஒரு தடவை எழுதலாம். இதை வந்து 1 by 2 √2ன்னு எழுதலாம். சரிங்களா? ஸோ எல்லாத்தையுமே கம்பைன் பண்ணி எழுதுங்க. G by 2 √2 of T1 plus T2. இதான் வந்து ஹாஃப் ஹைட்டுக்கு போகையில் எவ்வளோ வெலாசிட்டி அப்படின்னு.